aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பகுதியில் பார்க்க இருக்கிற விஷயம், தெரிஞ்சுக்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரண ஜாதகங்களை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கின்றீங்க. இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஓர் உதாரண ஜாதகமாகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜாதகம் கிடையாது. ஒரு தனிநபருடைய ஜாதகத்தை என்றைக்குமே நம்மளுடைய மீடியாவில் வெளியிடுவது கிடையாது. நமது தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் ஒரு ஜனன ஜாதகம் ஒன்று கணிதம் செய்து அந்த ஜனன ஜாதகத்திற்கு என்ன பலன் என்னவென்று எடுத்து உரைத்து கொண்டு இருக்கின்றேன். இப்படி பார்த்தீங்க அப்படின்னம்னா நிறைய விஷயங்கள் இந்த உதாரண ஜாதகங்களில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு சிறு ஆராய்ச்சி நடந்துக்கிட்டு இருக்கு, அவ்வளோதான். இப்போ இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்க அப்படின்னம்னா 9/4/1994 காலை மணி 9 மணி 15 நிமிடம், உத்திரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம், சனிக்கிழமை, ரிஷப லக்கினத்தில் இச்சாதகம் கணிதம் செய்யப்பட்டுள்ளது. லக்னத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னம்னா கேது, 6இல் பார்த்தீங்கன்னா குரு, 7இல் ராகு, 10இல் சனி, 11இல் சூரியன் புதன் செவ்வாய் அண்ட் சந்திரன், 12இல் சுக்கிரன் மாந்தி. இப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்த ஜனன ஜாதகம் இது ராசியோட அமைப்பு. நவாம்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மீன லக்கினம், 2இல் குரு, 4இல் மாந்தி, 5இல் செவ்வாய் அண்ட் ராகு, 6இல் சுக்கிரன் அண்ட் சந்திரன், 9இல் பார்த்தீங்க அப்படின்னம்னா சனி புதன், 11இல் கேது, 12இல் சூரியன். இது நவாம்சத்தோட நிலைகள். அதாவது இந்த ஜனன ஜாதக அமைப்பில் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியே முழு மறைவு பெறுகிறார், சனி ஆட்சி அமைக்கிறார், புதன் நீசம் பெறுகிறார். பார்த்தீங்க அப்படின்னம்னா ஜனன ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்த ஜனன ஜாதக அடிப்படை, அதாவது இந்த ஜனன ஜாதக அடிப்படையில் பலம் குன்றிய ஜனன ஜாதகம் என்று சொல்லலாம். எப்படி பலம் குன்றிய ஜனன ஜாதகம் இது அப்படின்னு சொல்லலாம். கல்வி ஒரு சிறப்பு இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஆள் பார்த்தீங்க அப்படின்னா சற்று மாநிறமாக இருப்பார் என சொல்லலாம். கொஞ்சம் மாநிறமாக இருக்கக்கூடியவர் என சொல்லலாம்.
வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறு கொஞ்சம் உடையவர் அப்படின்னு சொல்லலாம். புத்தி கொஞ்சம் கட்ட புத்தி என சொல்லலாம். அதாவது இவர் அதிகாரத்திற்கு வேலை செய்ய பலர் காத்திருப்பார் என சொல்லலாம். ஜாதகமே பார்த்தீங்க அப்படின்னம்னா கொஞ்சம் பலம் குறைவான உள்ள ஜனன ஜாதகம் இது என கூட சொல்லலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா கொஞ்சம் இவருக்கு அதாவது யோகங்களில் பிற்கூர் யோகம் முற்கூர் யோகம் என்று சொல்வதுண்டு. அதில் பார்த்தீங்க அப்படின்னம்னா பிற்கூர் யோகங்களில் கொஞ்சம் பணம் இவருடைய பொருள் எல்லாமே விரயமாகும் என சொல்லலாம். நல்ல வாய்ப்பு, அதாவது வலிமை கூடியவர், வலிமை குடையவர். உடல் வலிமையை சொல்லலை, பண வலிமையை சொல்கிறேன். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னம்னா பிற்கூரில் பார்த்தீங்க அப்படின்னம்னா இவருடைய பணங்கள் கொஞ்சம் விரயமாகும் என சொல்லலாம். கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா அடாவுடித்தனம் என்பது இவருக்கு உண்டு என சொல்லலாம். இந்த ஜனன ஜாதகத்திற்கு இப்பலன்கள் நடக்கும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் உதாரண ஜாதகம் இலகழகு என்ற தலைப்பில் நிறைய ஜனன ஜாதகமும் அந்த ஜனன ஜாதகத்துக்குரிய பலன்களும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.